அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது நேற்று ஈவினிங்லேருந்து என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை தான் பார்க்குறீங்க. நேற்று அன்னாபிஷேகத்துக்காக நம்ம அண்ணாமலையாருக்காக என்னால் முடிஞ்சது ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு நம்ம கிச்சன் கேஸ் ஸ்டவ்வில் நேற்றுலாம் பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே மோஸ்ட்லி ஓரளவுக்கு சீக்கிரமே முடிச்சிட்டேன். நைட்டுக்கு உண்டான சமையல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங்கே முடிச்சிட்டனால எனக்கு எக்ஸ்ட்ராலாம் குக்கிங் இல்லை. ஏன்னா மறுநாளைக்கு தேவையானது அப்படின்றதெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். ப்ரீ பிளானிங் எல்லாம் முடிச்சு வச்சிட்டேன். எப்பயுமே இந்த பூஜைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீ பிளான் முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்றனால எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி, கோலமும் போட்டுடலாம், எதுக்காக நம்ம கேஸ் ஸ்டவ்வை எம்டியாக விடணும்? எப்பயுமே வந்து நைட்டு ரொட்டீன் ஒர்க் அப்படின்னாலே நான் அந்த க்ளீனிங்லாம் முடித்ததுக்கப்புறம் கோலம் போடுறது என்னுடைய வழக்கம். ஸோ கோலம் போட்டு விட்டாச்சு. கோலம் போட்டதுக்கப்புறம் அந்த கிச்சனை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்கிறத பார்த்தாலே ஒரு டிவைனான ஒரு வைப்பு கிடைக்கும்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த தீபம் தூபம்ன்றது ஒரு ஸ்பெஷலான ஒன்றுன்னே சொல்லலாம். அந்த பூஜை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது இந்த தீபம் தூபம் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூபத்துக்கு உண்டான மகிமையே மகிமை தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையாருக்கு அன்னாபிஷேகம் பண்ணணுன்றதுக்காக முன்னாடியே நான் கோலம் முடிச்சாச்சு, எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். சரி, பூஜை பண்ணும்போது எதுக்கும் டிஸ்டர்பே ஆகக்கூடாது. இப்போ ஒரு வேலையை நம்ம முடிக்கலை அப்படின்னா தான் வேக வேகமாக போய் சமையல் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க தோணும். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு நாளைக்கு தேவையான சமையல் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் வீட்டில் பாத்திரங்கள் எதுவும் கழுவணுமா, இதெல்லாமே யோசிக்க தோணும். மோஸ்ட்லி நம்ம முடிச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெட்டராக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு ஒரு வேலை பிடிச்சி செய்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோன்னா வீட்டை க்ளீனாக வச்சுட்டு பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி தான் நேற்று இந்த வேலைகள்லாம் பண்ணேன். நேற்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்னொன்று வெளியில் போக வேணாம் அப்படின்னு வேறு வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துலேருந்து நம்ம செவர் வந்து காம்பவுண்டு செவர் வால் வந்து கொஞ்சம் சின்னது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரம் இருந்தது. இந்த முள்ளு மரம்னு சொல்லுவோம், எனக்கு டக்குன்னு வாயில் வரல பேர். அந்த மரம் வந்து கொஞ்சம் எடுத்துட்டாங்க. எடுக்கவும் பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சம், வெயில் ஃபுல்லாகவே உள்ளே நல்லா இருக்குது. பகல்லெல்லாம் ஓகே, பட்டு நைட் டைமில் வந்து யாராவது இங்கே வர்றதுக்கு அப்படி எதுவும் இல்லை, எல்லாமே சேஃப்டி எல்லாமே இருக்குது. இருந்தாலுமே ஒரு பயம் இருக்கிறதுனால மார்னிங் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வீட்டுக்குள்ளேயே தான் பூஜையை பண்ணிவிட்டு, அதுவும் இல்லாமல் நான் அந்த பால்கனிக்கு போய் பண்ணுவேன் பூஜையெல்லாம். பார்த்திங்கன்னா பால்கனி, அதுக்கப்புறம் மொட்டை மாடி. ஏன்னா நமக்கு டியூப்ளெக்ஸ் வீடுங்கிறனால வெளியில் போய் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை எனக்கு. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறனால அங்கே போய் பண்ணிக்கிறது. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த 3:10க்கு எந்திக்கிறது. இப்போ கொஞ்சம் நேரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ஒரு 3:40 அந்த ரேஞ்சுக்கு தான் இப்போலாம் எந்திக்கிறேன். ஏன்னா நமக்கு ஹெல்த்துமே ரொம்ப முக்கியம். ஏன்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போது. ஆனால் ஆஸ் யூஷுவல் இந்த கோலம் போடுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்கு வெளியில் வந்து, ஏன்னா அப்போ விடிய ஆரம்பிச்சிடுது, அதனால் வெயிலுமே கொஞ்சம் உள்ளே வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறமா கோலம் போடுறது, கோலம் போட்டுட்டு வெளியில் போய் கோலம் போடுறது. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த குக்கிங்லாம் முடிச்சு வச்சுறது, இது எல்லாமே முன்னாடி அப்படியே டோட்டலாக உல்ட்டாவாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அப்படி இருந்தது இப்படி மாறிடுச்சு. ஸ்டார்டிங்கில் 3:10க்கு எந்திக்கிறேன்னா 5:20 வரைக்கும் கோலம் போட்டு பூஜைலாம் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே எந்திரிச்சு குளிச்சதுக்கப்புறமா பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பால்கனியில் ஒரு சின்ன விளக்கு, ஒரு ஹேங்கிங் தியா வந்து தொங்க போட்டிருக்கேன், விளக்கு தொங்க போட்டிருக்கேன். அதில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம மாடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த லிவிங் ஹாலில் குத்து விளக்குலாம் வச்சுருக்கேன், அங்கேயும் கொஞ்சம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு தான் வெளியிலவே வர மாதிரி இருக்குது. ஆனால் இதுவுமே நல்லா தான் இருக்குது. பட் எனக்கு இந்த நிலைவாசலில் பண்ணுற அந்த எஃபெக்டிவான ஒரு இது வந்து கொஞ்சம் கம்மி தான். அதுக்கு அதனால தான் பார்த்திங்கன்னா மாடியில் நான் மொட்டை மாடிக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா அந்த இயற்கையை வந்து ரசிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சுற்றி செடி கொடிகள் இருக்கணும், நம்ம அதுக்கு இடையில வேலை செய்யணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு வாக்கிங் போயிட்டு ரொம்ப நாள் வந்து மாடிக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மோஸ்ட்லி போக மாட்டேன். பட் இப்போ வந்து மாடிக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். அதுவுமே எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஏன் வெளியில் வச்சு அபிஷேகம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. ஏற்கனவே கூட நிறைய வீடியோக்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு அபிஷேகம் வந்து அபிஷேக பிரியர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்குமே பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய கலசத்தில் தண்ணி நிறைய வச்சு நல்லா குளிர குளிர ஊற்றி அபிஷேகம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம பூஜை ரூமில் என்னால் பண்ண முடியாது. அதுக்கு உண்டான இடம் வசதி வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா பூஜை ரூம் ஒரு மினிமலிஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொன்று நான் வச்சுருக்கிற பூஜை பாத்திரங்கள் அதிகம்னு தான் சொல்லணும். மினிமலிஸ்ட்டுன்றதை விட நான் அதிகமாக வச்சுருக்கிறனாலே என்னவோ பூஜை ரூமில் இடம் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று இத்தனை கலசத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நான் உள்ளே வச்சுட்டு பண்ண முடியாது. இன்னொன்று வேர்த்து கொட்டும், ஒரு வீடியோ கூட அதில் நான் எடுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எந்திரிச்சு கீழே உட்காந்துட்டேன்னா எந்திரிச்சு எந்திரிச்சு நான் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு வெளியில் காத்தோட்டமாக ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் நம்ம அன்னாபிஷேகம் பண்ணும்போது, அன்னாபிஷேகம் இல்லை எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன மணக்கட்டை வச்சுருக்கேன். அந்த மணக்கட்டையில் ஒரு ஒரு சின்ன ஒரு துணி போட்டுட்டு அதில் உட்காந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இதே மாதிரி எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு நான் அந்த அர்ச்சனை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன். அடுத்ததாக வந்து சொல்லணும்னு நினச்சேன், இந்த அபிஷேக பிளேட்டெல்லாம் கலர் சேஞ்சாக இருக்கும். அதுவும் யோசிப்பீங்க, சாமி சிலைகள் நல்லா இருக்குது, இது ஏன் அப்படி இருக்குன்னு. அதுக்கு ரீசன் வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை டெய்லிலாம் அபிஷேகம் பண்ணுறனால டெய்லியுமே நான் அதை வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சும்மா அலசி மட்டும்தான் வைப்பேன். அதனால் அதோட கலர் வந்து சேஞ்சாக இருக்குது. நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அடுத்ததாக ஒரு பக்கம் உள்ள கோலம் போட்டு நம்ம உள்ள ஐயனுக்காக பச்சரிசி சாதம் உப்பு போடாமல் செஞ்சுருந்தேன். நான் அந்த உப்பு போடாமல் பச்சரிசி சாதம் சாப்பிட்டதில்லை. மோஸ்ட்லி நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவல் செய்கிற அந்த சாதம், சாப்பாடு, குழம்பு இதை தான் வந்து நெய்வேத்தியமாக படைப்பேன். ஆனால் இது வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சிருந்தேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அதாவது பால் பாயசம் வச்சு அன்னாபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த தடவை பச்சரிசி சாதம் வச்சு அப்படியே அவரை அப்படியே ஒரு லிங்கம் மாதிரி வடிவமைக்கலாம் அப்படின்னு நினச்சி செஞ்சேன். அந்த உணவில் அப்படி ஒரு ருசி, இப்படி நான் சாப்பிட்டதே இல்லைன்னு தான் சொல்லணும். சர்க்கரை பொங்கல் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் நான். ஆனால் இப்படி ஒரு ருசி ஒரு தேவாமிர்தமாக இருந்துச்சு. சும்மா பேச்சுக்காக சொல்லலை, ஒருவேளை பச்சரிசி சாதம் இப்படி இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அந்தளவுக்கு ஒரு ருசியாக இருந்துச்சு. ஒரு பக்கம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த சாதத்தையும் வச்சு நம்ம அண்ணாமலையாருக்கு அழகாக ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு, ஏன்னா அன்ன தெய்வம் இல்லையா, அன்ன பிரியர் இல்லையா, எல்லாருக்கும் அன்னதானம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் அண்ணாமலையார்கிட்டேருந்து வந்ததுன்னு தான் நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த மகாமேரு வச்சு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, சிவகோணங்களும் சக்தி கோணங்களும் ஒன்று சேர்றதுக்கு முக்கியமான ரீசனே வந்து இந்த மகாமேரு. தாயார் அதாவது காமாட்சி தேவியை நான் முன்னே நிறுத்தி தாயையும் தந்தையையும் ஒரே இடத்துல வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிடலான்னு பண்ணியிருந்தேன். அவருடைய வாகனமான நந்திய பெருமானையுமே அந்த இடத்துல வச்சு அபிஷேகம் பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம், எனக்கு இந்த மாதிரி இடத்துல இந்த கார்டன் கிட்ட வச்சு பண்ணுறது இதெல்லாம் வந்து நின்றுக்கிட்டே பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்பேன். இப்போ காலையில் எந்திக்கிறேன்னு வைங்களேன், ஒரு 3:10 இல்லை 4:10க்கு எந்திக்கிறேன் அப்படின்னா அதுலேருந்து குழந்தைங்க வீட்டை விட்டு கிளம்புறாங்க இல்லையா ஸ்கூலுக்கு, ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 8, 8:10க்கு தான் சோஃபாலே உட்காருவேன். அது வரைக்கும் கீழே உட்காரவே மாட்டேன். அதே மாதிரி இந்த சமணம் போட்டு கீழே உட்காந்தது கிடையாது. அப்படி உட்காந்துட்டேன் அப்படின்னா மத்தியானம் ஒரு தடவை சாப்பிடும்போது மட்டும் உட்காருவேன், மற்றபடி சோஃபாவில் தான் உட்காருவேன். சோஃபாவில் தான் எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்க சொன்னால் நின்றுவேன். ஆனால் வந்து இந்த கீழே சமணம் போட்டு உட்காந்துட்டேன்னா எனக்கு எந்திக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி நாம் பூஜை ரூமில் வந்து நான் அந்த அபிஷேகம் எல்லாமே பண்ணுறது இல்லை. ஏன்னா உட்காந்து உட்காந்து எழுந்திக்கிற மாதிரி இருக்கும். இதுனா எனக்கு நான் நின்றுக்கிட்டே அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணி விட்டுட்டு கோலமும் போட்டு அந்த இடத்துல எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ப்ராடாக போடுறேன், ஒரு சின்னதாக போடுறேன், கொஞ்சம் பெருசாக போடுறேன், எப்படி போட்டாலும் அந்த இடம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து தீபங்களும் ஏற்றலாம். இப்போ நம்ம பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா மொத்த தீபம் இப்போ வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறோன்னா பின்னாடி இருக்கக்கூடிய தீபங்கள் நான் போய் போய் ஏற்ற முடியாது. ஏன்னா ட்ரெஸ்ஸில் வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றனால நான் இந்த மாதிரி பூஜைகளை ஸ்பெஷலாக செஞ்சுட்டு இந்த இடத்துல அர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு அங்கேயுமே நான் தீப தூபம் காட்டுவேன். ஏன்னா வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தீபம்லாம் காமிச்சிட்டு ஆஸ் யூஷுவல் அங்கே அகண்ட தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு 3 தீபம் வந்து நான் அகண்ட தீபமாக கன்வே பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் தியா வச்சுருக்கேன் இல்லையா, அதாவது கண்ணாடியில் விளக்கு எரியுது இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி விளக்கு நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிளாஸ் வாலில் ஸ்டிக்கராக ஒட்டக்கூடிய ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா மாடியில் நம்ம லிவிங் ஹாலில் கொஞ்சம் ஒட்டலாம், நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள் வந்து நல்லா ரெஃப்ளெக்ட் ஆகும்போது நமக்கு அப்படி ஒரு பவர் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதில் ஒரு 2 பீஸை மட்டும் எடுத்து இந்த விளக்குக்கு பின்னாடி வைக்கும்போது இங்கேயுமே ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய இடங்களில் தான் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தெரியாத இடத்துல போயிட்டு ஏற்றிட்டு அதை பார்க்காம கவனிக்காமல் விடக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம என்ட்ரன்ஸ்லேயும் இப்படி 2 வச்சிடலாம், பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். இன்னொன்று நம்ம மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் வர்றது சகஜம்தான். பட் இந்த மாதிரி தீபம் ஏற்றுறது, தூபம் சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த மைல்டான தூபம்லாம் நம்ம சுவாசிக்கும் போது நம்ம மைண்ட் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறோம். ஒரு கெட்ட எண்ணங்கள், நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே உருவாகாதுன்னே சொல்லலாம். நீங்களுமே உங்கள்கிட்ட சின்ன கண்ணாடி பாத்திரங்கள், கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் தீபம் ஏற்றி பாருங்கள். ஒன்று நிறைய எண்ணெய் ஊற்றி ஏற்ற முடியாது அப்படின்னா தண்ணீர் ஊற்றி ஜலதீபமாக கூட ஏற்றி பாருங்கள். அதில் அவ்வளோ பவர் இருக்குது. அதுவும் உங்கள்கிட்ட முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி புதுசு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு பின்னாடி வைங்க. அந்த தீபம் எரியும் போது அது ரிஃப்ளெக்ட் ஆகும்போது உங்களுடைய பிரார்த்தனை ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, அந்த பிரார்த்தனையை அந்த இடத்துல சொல்லி பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோட தனிப்பட்ட ஒரு விஷயம், எனக்கு சக்ஸஸ் ஆனதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த தீபம் எரியும் போது அதை பார்த்து உங்களோட பிரார்த்தனையை பக்கத்தில் போய் உங்களோட முகமுமே அந்த இடத்துல ஜொலிக்கும். உங்களோட வார்த்தைகள் நேர்மறையான வார்த்தைகளை, அதாவது நேர்மறையான எண்ணங்களை அந்த பிரார்த்தனையை நீங்கள் அதில் சொல்லி பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். நேற்று பூஜையை நல்லா ஃபுல்ஃபில் பண்ணுனதுக்கப்புறமா இன்றைக்கி morning as usual morning start ஆயாச்சு. இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா பிரியாணி, அதாவது இந்த விசிறி காளான்னு இருக்கும் இல்லையா, மஷ்ரூம் பிரியாணி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா நைட்டு ப்ரீ பிளான் என்னென்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த வெங்காயம்லாம் நம்ம நறுக்கி வைக்க முடியாது, எது எது தேவையோ அதை முன்கூட்டியே எடுத்து வச்சிடுறது. அரிசியாக இருந்துச்சுன்னா அரிசி அளந்து வச்சிடுறது, தண்ணி தேவையானதை வந்து ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சிடுறது, மோட்டர் வந்து நைட்டே போட்டு வச்சிடுறது. நைட்டு மோஸ்ட்லி மோட்ரு போட மாட்டேன், ஒரு 6 மணிக்கிட்ட மோட்டர் போட்டு வச்சிடுறது. எது எது அதெல்லாம் ஒரு 10-10 நிமிஷம் வேலை, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையான்னு தோணும் நமக்கு. ஆனால் இந்த 10-10 நிமிஷம் வேலை தான் பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு நமக்கு வேலை இழுத்துக்கிட்டு இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடுறது. அதே மாதிரி இந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுடுறது. வெங்காயம் வந்து உரித்து வைக்க முடியாது, நம்ம வைக்கவும் கூடாது. தக்காளியுமே நல்லா கழுவி முன்கூட்டியே வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் சும்மா அலசுனாலே போதும், மேலே எந்த ஒரு டஸ்ட்டும் இருக்க போகிறதில்ல. அதே மாதிரி இதுக்கு தேவையான நியூஸ் பேப்பர்ஸு, அதுக்கப்புறம் அந்த சாப்பிங் போர்டு, கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் பாத்திரங்கள் கழுவுறது, இதெல்லாமே நான் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி இந்த தக்காளியில் கட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை பார்ப்பேன். என்னென்னா வெளியில் தக்காளி பளபளன்னு இருக்கும், உள்ளே பார்த்தோன்னா புழு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் சஷ்டி வேலுன்ற சேனல்லேருந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து சிம்ம ராசி, எனக்கு வந்து சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு கஷ்டம் முடிஞ்சால் அடுத்த கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் இருக்கிற வீடுமே பார்த்திங்கன்னா தெற்கு வாசல் தான், சனி பகவானுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி பெருமான் எங்களோட அதான் குருநாதர்னு சொல்லுவாங்க இல்லையா, ராசிநாதர்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி பெருமானுக்கும் உகந்த இடம் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த யம தர்மராஜாக்கு உகந்த வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அதனாலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெற்கு வாசலில் வீடு கட்ட மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அமைஞ்சது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் தெற்கு வாசல் தான் அமையும். தெற்கு வாசலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கிறத நம்ம மறந்துடுறோம். இது எதுக்காக சொல்கிறேன்றதை ரெண்டாவது சொல்கிறேன். தெற்கு வாசல்ன்றது வந்து உழைப்புக்கு இடம் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது தெற்கு வாசலில் வந்து நம்ம ஒரு சோம்பல் தனமாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறது, ஒரு சரியான ஒரு உழைப்பு இல்லை வீட்டில், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க நச நசன்னு ஒரு மாதிரி பேசுகிறது, தகாத வார்த்தைகளை உபயோகிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா தெற்கு வாசல் வந்து அப்படியே பிரட்டி போட்டுருன்னு சொல்லுவாங்க. தெற்கு வாசலில் அத்தனை பேர் அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் அமையாது. சிலர் வந்து அமையக்கூடாதுன்னு நினப்பாங்க இல்லையா. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த தூத்துக்குடி, திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் இந்த கொங்கு நாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காரைக்குடியிலலாம் தெற்கு வாசல் தான் பார்த்து கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா வணிகம் செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான இது. இது வந்து ரொம்ப காலங்களாக வந்து மேலிடத்துக்கு போகிறவங்க வந்து வெளியில் இதெல்லாம் சொல்லிக்கிறது இல்லை. இது வந்து இப்படி இந்த பக்கம் இப்படி தான் பார்க்கணுன்றது வந்து வெளியில் பூஜைகள் முறைகளை வந்து எல்லாருமே சொல்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு சக்ஸஸ் ஆகிறதோடு சரி, ஒரு சிலர் பரம்பரை பரம்பரையாக அதை வந்து செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த தெற்கு வாசலுக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகம், ராசி இதெல்லாம் கணிக்கிறது வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் தான் கணிக்கிறாங்க இல்லையா. யாரும் வந்து வேறு கடவுள் வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லலை. இதே வந்து பழங்காலத்தில் வந்து ஜாதகம் ராசி கணிச்சாங்க. அன்னைக்கு கணிக்கிற மாதிரி இன்றைக்கி எல்லோரும் இருக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் ராசிங்கிறது ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் குழப்பம் வருதுன்னா அதை தெளிவுபடுத்துறதுக்கு தானே தவிர்த்து அதவே நம்ம பிடிச்சி நம்பிகிட்டு இருக்கக்கூடாதுன்றதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய லைஃப்பில் வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். இப்படி தெற்கு வாசல் இருக்குது, வடக்கு வாசல் இருக்குது, கிழக்கு வாசலில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டாங்களா, இல்லை வடக்கு வாசலில் இருக்கிறவங்க எல்லோரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டாங்களா அப்படின்னு கிடையாது. நம்மளோட உழைப்பு சரியாக இருக்கணும். என்ன தான் உழைப்பு இருந்தாலும் கடவுளோட பக்தி அந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ உழைப்போம், ஆனால் அது கண்ணுக்கு தெரியாமல் கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அதை வந்து நிலைநிறுத்தி நம்மகிட்ட ஒரு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்ல ஒழுக்கங்கள் கூட நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் பக்தி. இதை தான் நான் நம்பி என்னோடய லைஃப்பில் வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். அதே மாதிரி எந்த வாசலில் இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்மளோட உழைப்பும் பக்தியும் அந்த இடத்துல சரியாக இருக்குது, நம்ம வார்த்தைகள் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு 500 ரூபாய் நம்மகிட்ட இருக்குது, அதை வச்சு தான் வீட்டை சமாளிக்கனாலும் நம்மளால் முடியும். 5000 ரூபாய் இருந்தாலும் சமாளிக்க முடியும். 50,000 ரூபாய் இருந்தாலும் சமாளிக்க முடியும். அது நம்மளோட தேவைகள் அதிகமாக அதிகமாக சில கஷ்டங்கள் நமக்கு சேர்ந்து வரும். இதை விட ஒன்று சொல்லணும், என்ன சிஸ்டர் நான் எந்த விஷயமும் எல்லாமே சரிவர என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்லா உழைக்கிறேன், நல்லா சாமி கும்பிட்றேன், இவ்வளோ இருந்து எனக்கு வந்து கஷ்டங்கள் வருதுன்னா கர்மான்னு ஒன்றை மறந்துடுறோம். கர்மா நமக்கு இப்போ வேணால் நமக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம இருந்திருக்கலாம், எந்த துரோகமும் செய்யாமல் இருந்திருக்கலாம், நல்லா வழிபட்டிருக்கலாம், நல்லதே செஞ்சுருக்கலாம். ஆனால் நம்ம கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து முன்ன செய்த பாவங்கள், அது எனக்குமே தான், நானே யோசிச்சிருக்கேன், எந்த தப்பும் யாருக்கும் செஞ்சது இல்லையே, நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னு நானுமே யோசிச்சிருக்கேன். இந்த மாதிரி மனிதர்களோட கர்மான்றது நம்மளை பின்தொடர்ந்து வர்றது சகஜம் தானே, அதோட பிரதிபலன் ஒன்று இருக்கும் தானே. நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம், ஒரு பருக்கு அரிசி போடுறோனாலும் அந்த அரிசிக்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதே ஒரு கல் போடுறோனாலும் அந்த கல்லுக்கு ஏற்ற பலன் நமக்கு கிடச்சி தானே ஆகும். அதே தான் நம்ம அதை சரி செய்யணும் அப்படின்னா நம்ம அன்னதானம் செய்யணும். குருவிகளுக்கு அரிசி வைக்கிறதா இருக்கட்டும், நம்ம பார்க்குறவங்களுக்கு யாசகம் கொடுக்குறோமோ இல்லையோ, ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுக்கும்போது நம்ம கர்ம வினை அப்படியே அழிஞ்சிக்கிட்டே போகும்னு சொல்லலாம். நமக்கு கண்ணுக்கு தெரியாது, என்ன எவ்வளோ செஞ்சாலும் நம்ம கஷ்டங்கள் தீரலேன்னு நினைப்போம். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாமலே ஒவ்வொரு பருக்கையாக ஒவ்வொரு இடத்துலையுமே போயிட்டே இருக்குன்னே சொல்லலாம். கர்ம வினை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். கோலம் போடுங்க. கோலம் போடுறதுனால ஒரு அரை மணி நேரத்துக்கு பலாயிரக்கணக்கான எறும்புகள் மூலமாக நம்மளோட கர்ம வினை அழிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மார்னிங் நம்ம பால்கனிக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மயில் மாணிக்கம் செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக கொடி மாதிரி படர்ந்து போயிட்டுருக்குறாங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.